Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவுமே காரசாரமான அதே சமயம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரியும் சீக்கிரமாக வேலை முடிகிற மாதிரியும் கார சட்னி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இந்த கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ கார சட்னி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டேன். இதில் நான் 200 கிராம் அளவு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய பூண்டு எடுத்து நல்லா தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதே இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 10 காஞ்ச மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணால் கூட 5 மிளகாய் சேர்த்துக்கலாம். குறைய வேணும்னா 5 மிளகாய் கம்மி போட்டு 5 மிளகாய் மட்டும் சேர்த்துக்கங்க. கார சட்னி எப்பவுமே காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு 3 தக்காளியை இப்படி கட் பண்ண போல் சேர்த்துக்கிறேன். நான் நல்லா கட் பண்ண போல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு புளி, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, கண்டிப்பாக சேர்க்கணும். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நல்லா மைய மைய அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் தாளிக்கிறதுக்கு ஒரு 4லேருந்து ஒரு 5 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் கொஞ்சம் மிச்சமாக சேர்த்தா தான் கார சட்னி நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகலப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்த சேர்த்துக்கிறேன், கட்டியாக இருக்குது. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்படியே இது எண்ணெயில் வதங்கட்டும். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுன்னா நம்மளோட கார சட்னி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், மொத்தமாக 3 நிமிஷம் ஆகிடுச்சு. சைடில் நான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. வெங்காயத்தை சேர்த்த வெங்காய பூண்டோட பச்சை வாசமும் போயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட கார சட்னி நல்லா சூப்பராக கம கமன்னு காரசாரமாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.